இந்த பகுதியை உங்களுக்கு வழங்குபவர்கள்.
வால்பாறை வரதன் ரிசார்ட் சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. இனிமையாக பொழுதுபோக்க வேண்டுமா? அனைத்து வசதிகளுடன் இயங்கும் வால்பாறை வரதன் ரிசார்ட்டுக்கு வாங்க. குதூகுலத்துடன் கொண்டாடிட்டு போங்க.
நம்ம எடுக்கணுமா?
மூட்டாங்களா தேர்வு கத்துட்டீங்களா? அதுக்கு தான் போயிருந்தோம் உள்ள.
நான் வேலை கொடுக்குறேன்னு சொல்லும்போது ரொம்ப பெருமையா இருக்கு. தற்கொலை மட்டும் முடிவில்லை, பெண்கள் முடிவு பண்ணா எதையும் சாதிக்கலான்றதுக்கு நானே ஒரு எடுத்துக்காட்டு. வீட்டுக்குள்ளே இருந்த என்ன இங்க மேடை வரைக்கும் அழைத்து வந்திருக்குன்னா அதுக்கு முக்கிய காரணம் நம்முடைய முதல்வரை ஆரம்பிச்சு வச்ச சுய உதவி திட்டம் தான். இதை எல்லாரும் பயன்படுத்தி சாதிக்கணும்னு கேட்டுக்கிறேன். இந்த மகளிர் தின நல்வாழ்வில் எனக்கு வாய்ப்பளித்த முதல்வர் ஐயா அவர்களுக்கும் துணை முதல்வர் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு தமிழகத்தில் உள்ள அனைத்து மகளிருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
யார் இல்லை என்றாலும் தமிழ்நாடு அரசு இருக்கிறது எல்லோருக்கும் எல்லாமுமாய். நிர்மலா அவர்களுக்கு நன்றி. பிறப்பதற்கு முன்பு கருவாக இருப்பதில் தொடங்கி முதியோர் ஆகும் வரை பெண்களுக்கான பல முன்னோடி திட்டங்களை நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலான திராவிட மாடல் அரசு செயல்படுத்தி வருகிறது. நம்மை முன்னேற்றும் திட்டங்களை கொண்டாட்டத்துடன் நடனமாக நம் முன் காட்சிப்படுத்த வருகை தர உள்ளனர் கலைக்குழுவினர்.
ஃபுல்லாக கூட்டம்பா. அரங்கு ஃபுல்லாக நிரம்பிச்சிச்சுப்பா, நிரம்பிச்சு அப்படியே. நான் உங்க காய்ச்சாங்க. பேர் எழுதியா? வீடியோ வைப்பாரா?
தமிழ் எங்களோட தாய், எங்களோட சாதனைகளின் அடையாளம் உலகம் முழுக்க ஏன் நிலாவையும் செவ்வாய் கிரகத்தையும் கூட போய் அடைஞ்சிருக்கு. அதுக்கு காரணம் எங்களோட தாய் வீடான இந்த அழகான தமிழ்நாடு. நாங்க தமிழ் பெண்கள். பெண்களோட நியாயமான வளர்ச்சிக்கு தமிழ்நாடு அரசு கொடுக்கிற ஆரோக்கியமான சூழல் வேற எந்த ஊர்ல கிடைக்குது? எங்க குழந்தைகள் மகிழ்ச்சியோட பள்ளிக்கு வந்து அவங்க கற்றல் திறன் மேம்பட தமிழ்நாடு முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் உலகத்துக்கே முன்னோடியான திட்டமா இருக்கு. அந்த பள்ளிகளில் காலை உணவு சமைக்கிற பெண்கள் அந்த மாணவ செல்வங்களின் தாய்களான மகளிர் சுய உதவிக்குழு மகளிர் தான்.
சுந்தரி சிறியரடி வா சுந்தரி, சுந்தரி சிறியரடி வா சுந்தரி.
பள்ளி குழந்தைகளுக்கு மட்டுமா? அரசு பள்ளிகளில் ஆறு முதல் பன்னிரண்டாம் வகுப்பு வரை படிச்சுட்டு கல்லூரிக்கு படிக்க போகும் மாணவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிற புதுமை பெண் திட்டம் இங்க மட்டும்தானே இருக்கு.
சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை, முத்து முத்து ஆசை, முடிந்து விட்ட ஆசை, வெண்ணிலவு தொட்டு முத்தமிட ஆசை, இந்த பூமி சுற்றி வர ஆசை. சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும்.
ஏன் தமிழ்நாட்டை உலகமே வியந்து பார்க்கிறது? இதோ இதனால்தான். இதனை நமக்கு தந்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த மகளிர் தின விழாவில் மீண்டும் ஒரு முறை பலத்த கரவொலியுடன் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்ளலாம். இந்த இனிய தருணத்தில் புதுமை பெண் மற்றும் நான் முதல்வன் திட்டத்தின் பயனாளிகளின் பிரதிநிதியாக பேச செல்வி பவானி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். சென்னை நேர்மை மகளிர் சுய உதவி குழுவினை சேர்ந்த திருமிகு ரோஸ் மக்லின் கஸ்தூரிபாய் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். அங்கீகாரத்துடன் அரசின் திட்டங்களை எளிதில் அணுகக்கூடிய வகையில் நவீன முறையில் டிஜிட்டல் கியூ ஆர் கோடுடன் அடையாள அட்டை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் வழங்கப்படுகிறது. காஞ்சிபுரம் ரோஜா மகளிர் சுய உதவி குழுவை சேர்ந்த திருமிகு பாஞ்சாலை அவர்களுக்கு அடையாள செங்கல்பட்டு பொற்கால மகளிர் சுய உதவி குழுவை சேர்ந்த திருமிகு தீபா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். தீபா அவர்களுக்கு அடையாள அட்டையினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். சென்னை குடியரசு மகளிர் சுய உதவி குழுவை சேர்ந்த தமிழ்ச்செல்வி அவர்களுக்கு அடையாள அட்டை வழங்கப்படுகிறது. நன்றி. தற்போது பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை தடுக்கவும் அத்தகைய வழக்குகளை திறமையாக புலனாய்வு செய்து கையாள தமிழ்நாடு காவல்துறையில் பணியாற்றும் பெண் காவல் ஆளுநர்கள் முதல் காவல் புலனாய்வு அதிகாரிகள் வரை இருபத்தி ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து ஐந்து பேருக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சியினை தொடங்கி வைக்க மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நன்றி. பெண்களுக்கு ஆண்கள் தானே காவலாக இருக்க வேண்டும் என பாடம் எடுத்தவர்கள் மத்தியில் மகளிர் காவல் நிலையங்கள் உருவாக்கினார் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். மகளிர் காவலர்களுக்கு பல திட்டங்களை அளித்து அவர்களின் நலன் காக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மகளிர் காவலர்கள் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். பெண்கள் விமானத்தை இயக்கினாலும் விண்வெளிக்கே சென்று வந்தாலும் அவர்கள் நுழைய முடியாத இடங்களாக கோவில் கருவறைகள் இருந்தன. பெண் கடவுளர்களுக்கான கோவில்களிலும் இதுவே நிலையாக இருந்தது. ஆனால் அந்நிலை இனி இல்லை. பெண்களை ஓதுவார்கள் அமைச்சர் அவர்கள் தாயுமானவராம் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை விழா பேருரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
அதுவே முழுமையான சமூக நீதி. திராவிட இயக்கத்தை உருவாக்கின பகுத்தறிவாளர் தந்தை பெரியார் அவர்கள் வாழ்நாள் எல்லாம் பெண் விடுதலைக்காக உழைச்சார். மனித வர்க்கத்துக்கு அடி அடிமைத்துவம் ஒழியும்னா பெண்ணை அடிமையாக்க நினைக்கிற எண்ணம் ஒழிஞ்சாதான் முடியும்னு சொன்னார். அதனாலதான் திராவிட இயக்க ஆட்சி காலம் ஆட்சி காலங்கள்ல பெண்களுக்கு உரிமைகள் மீட்டு தரப்பட்டுச்சு. திராவிட இயக்கத்துக்கு ஆதி விதையான நீதி கட்சி ஆட்சியில தான் பெண்களுக்கு முதன் முதலா வாக்குரிமை தரப்பட்டுச்சு. பெரியார் வழித்தடத்துல வந்து பேரறிஞர் அண்ணா அவர்கள் சுயமரியாதை திருமணத்தை சுயமரியாதை திருமணத்தை சட்டமாக நிறைவேற்றினார். பெரியார் போட்ட தீர்மானத்தை சட்டமாக்கி சொத்துரிமை தந்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். மேலும் காவல்துறையில மகளிர், மகளிர் சுய உதவி குழுக்கள், மகளிருக்கு உள்ளாட்சி அமைப்புகளை முப்பத்தி மூணு விழுக்காடு இடஒதுக்கீடுன்னு பல முக்கிய திட்டங்களை கொண்டு வந்தார். நம்ம திராவிட மாடல் ஆட்சியில புதுமை பெண், விடியல் பயணம், கலைஞர் மகளிர் உரிமை தொகை, மகளிர் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டங்கள்ல பங்கு பெற வச்சிருக்கிறோம். பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் மற்றும் குழந்தை திருமணங்களை தடுத்து அவங்களை பாதுகாக்க பாலின வன மையங்கள், உள்ளாட்சியில பெண்களை அதிகாரமிக்கவர்களாக உயர்த்த ஐம்பது விழுக்காடு பெண்களுக்கு ஒதுக்கீடு வழங்கணும். அதுல வெற்றி பெற்றதுல எழுபது விழுக்காட்டுக்கு மேற்பட்டவர்கள் சுய உதவிக்குழு மகளிர் தான்.
வேலை செய்யும் பெண்கள் பாதுகாப்பா தங்க நாம தொடங்கின தோழி விடுதிகளுக்கு பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்கு. இந்த நிகழ்ச்சி மூலமா நான் அறிவிக்க விரும்புவது, புதிதாக காஞ்சிபுரம், ஈரோடு, தருமபுரி, சிவகங்கை, தேனி, கடலூர், நாகை, ராணிப்பேட்டை, கரூர் ஆகிய ஊர்கள்ல எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாயில எழுநூறு படுக்கைகளோட புதிய தோழி விடுதிகள் அமையும். அதுவும் இருபத்தி நாலு மணி நேரமும் பாதுகாவலர், பயோமெட்ரிக் நுழைவு முறை, வைஃபை வசதி, ஆர்வ முறையில சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர், பல வசதிகளோட அதை அமைக்க இருக்கிறோம். நான் எங்கே போனாலும் அங்கே கூடுற கூட்டத்துல அதிகம் இருக்கிறது பெண்கள் தான். பெண்களின் உரிமையை எல்லா தளங்களையும் உறுதி செய்கிற ஆட்சியா, கோரிக்கைகளை வைக்காமலே நிறைவேற்றுகிற ஆட்சியா நம்ம திராவிட மாடல் ஆட்சி இருக்குன்னு நீங்க பாராட்டுறீங்க. அந்த தருணம் இதுதான் ஆட்சியின் பலன், இதற்காகத்தான் ஆட்சிக்கு வந்தேன்னு நினைச்சு நினைச்சு நான் பூரிப்படைகிறேன். இந்த நிகழ்ச்சி அரங்குக்கு வருவதற்கு முன்னால விழா அரங்கினுடைய வாயில்ல இருநூற்றி ஐம்பது ஆட்டோக்களை பயனாளிகளுக்கு வழங்கி கொடியசைத்து துவக்கி வச்சுட்டு தான் வந்திருக்கிறார். சென்னை மாநகரத்துல பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்கிற விதமாக, பெண்களுக்கு சுய வேலைவாய்ப்பு உருவாக்குற விதமாகவும், சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் தலா ஒரு லட்சம் ரூபாய் அரசு மானியத்தோடு இருநூற்றி ஐம்பது பெண் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு பிங்க் நிற ஆட்டோக்களை வழங்கியிருக்கிறோம். இதுல காவல்துறை உதவி எண்களுடன் இணைக்கப்பட்ட ஜிபிஎஸ் கருவியும் பொருத்தப்பட்டிருக்கு. இந்த சிறப்புமிகு விழாவில் ஆயிரம் மகளிர் சுய உதவிக்குழு சகோதரிகளுக்கு நான் அடையாள அட்டைகளை வழங்கியிருக்கிறேன். அதோட பயன்கள் என்ன தெரியுமா? கிராம மற்றும் நகர பேருந்துகள்ல சுய உதவிக்குழுவினர் தங்கள் தயாரிக்கிற பொருட்களை இருபத்தைந்து கிலோ வரை கட்டணமின்றி எடுத்துச் செல்லலாம். முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்துல பதிவு செஞ்சவங்க பயன்களை பெறலாம். கூட்டுறவு வங்கிகள் மூலமா பெறப்படக்கூடிய பல்வேறு கடன்களை பெற முன்னுரிமை. கோஆப்டெக்ஸ் பொருட்களுக்கு பொருட்களுக்கு ஐந்து விழுக்காடு கூடுதல் தள்ளுபடி. ஆவின் பொருட்களுக்கு குறைந்த விலை.
இ சேவை மையங்கள்ல பத்து விழுக்காடு சேவை கட்டண குறைவு. இதையெல்லாம் சிறந்த முறையில பயன்படுத்தி நீங்கள் வளம் பெற வாழ்த்துகிறேன்.
அறுபது லட்சம் ரூபாய்க்கான வங்கிக் கடன் இணைப்பு வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். திருமிகு பிரபாவதி, திருமிகு சுமதி ஆகியோர் பெற்றுக் கொள்கின்றனர். சென்னை பாரத பெண் சுய உதவி குழுவினரை அன்புடன் அழைக்கிறோம். திருமிகு மகேஸ்வரி, சிவகுமாரி ஆகியோருக்கு பதினைந்து லட்சம் ரூபாய்க்கான வங்கிக் கடன் இணைப்பு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. மகளிர் சுய உதவி குழுவினரை வங்கிக் கடன் இணைப்புகளை வழங்கி வளமாக்கி வருகிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். காஞ்சிபுரம் கருக்கினில் அமர்ந்தவள் சுய உதவி குழுவினரை அன்புடன் அழைக்கிறோம். திருமிகு பஞ்சவர்ணம் மற்றும் லீலா ஆகியோர் தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களிடமிருந்து இருபத்தி இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கான வங்கிக் கடன் இணைப்பினை பெற்றுக் கொள்கிறார்கள். செங்கல்பட்டு நித்தியமல்லி மகளிர் சுய உதவி குழுவினரை அன்புடன் அழைக்கிறோம். யசோதா, லதா ஆகியோர் மகளிர் சுய உதவி குழுவினருக்கு பலத்த கைத்தட்டல்களை நாம் கொடுக்கலாம். இருபது லட்சம் ரூபாய்க்கான வங்கிக் கடன் இணைப்புகளை வழங்குகிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். திருவள்ளூர் ரோஜா சுய உதவி குழுவினர் புஷ்பரூபி மற்றும் கௌசல்யா ஆகியோரை அன்புடன் அழைக்கிறோம். இருபது லட்சம் ரூபாய்க்கான வங்கிக் கடன் இணைப்பு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் வழங்கப்படுகிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களிடமிருந்து நன்னில மகளிர் நில உடைமை திட்டத்தின் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தின் கீழ் நிலத்திற்கான பத்திரம் வழங்கப்பட உள்ளது. திருமிகு தேவி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். தேவி அவர்களுக்கு பத்து லட்சத்து முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் மதிப்பிலான நில பத்திரத்தினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். விவசாய தொழிலாளர்களாக உள்ள ஆதிதிராவிட மற்றும் பழங்குடியின மக்களை நில உடைமையாளர்களாக மாற்றி திருமிகு திவ்யா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த திவ்யா அவர்களுக்கு பத்து லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பிலான நிலப்பத்திரம் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. காஞ்சிபுரம் மாவட்டத்தை சேர்ந்த சசிகலா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். பத்து லட்சத்து ஐந்தாயிரம் ரூபாய் மதிப்பிலான நிலப்பத்திரம் வழங்கப்படுகிறது. பழங்குடியின மக்களை நில உடைமையாளர்களாக உயர்த்தி சமூக நீதியினை நிலைநாட்டி வருகிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களிடமிருந்து வெளிநாடுகளில் உயர்கல்வி டபிள்யூ டி ஹெச் ஆக்கன் பல்கலைக்கழகம் இரண்டு லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகையாக அபர்ணா அவர்களுக்கு வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். செல்வி ஸ்ருதி லட்சுமிபதி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
இந்த பகுதியை உங்களுக்கு வழங்கியவர்கள் வால்பாறை வரதன் ரிசார்ட். சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. இனிமையாக பொழுதுபோக்க வேண்டுமா? அனைத்து வசதிகளுடன் இயங்கும் வால்பாறை வரதன் ரிசார்ட்டுக்கு வாங்க. குதூகுலத்துடன் கொண்டாடிட்டு போங்க.